ஆண்டும் அவர் உங்களை மறக்காமல் இருக்கிறார். ஆனால் நடந்து முடிந்த உள்ளாட்சி தேர்தலில் நீங்கள் அவரை மறந்து விட்டீர்கள். இருந்தாலும் கூட தொடர்ந்து தேர்தல் என்பது ஐந்து ஆண்டுக்கு ஒரு முறை வருவது. வெற்றி தோல்வி என்பது அரசியலிலே சகஜம். ஆனால் என்னுடைய பகுதியில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு நான் வழங்கக்கூடிய நலத்திட்டங்கள் தொடர்ந்து வழங்கப்படும் என்கின்ற உயர்ந்த குறிக்கோளோடு இந்த நிகழ்ச்சியை என்னுடைய மரியாதைக்குரிய அருமையன் வேலு அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மேயர் ஆனாலும் சரி, எம்எல்ஏ ஆனாலும் சரி, இந்த வார்டின் உறுப்பினர் ஆனாலும் சரி, இவர்கள் எல்லோரும் இந்த மூன்று ஆண்டு காலமாக இந்த பகுதியிலே என்ன காரியங்களை உருப்படியாக செய்தார்கள் என்று நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஆட்சி பொறுப்புக்கு வந்த திமுக இன்றைக்கு மின்சார கட்டணத்தை உயர்த்தி விட்டது, சொத்து வரியினை உயர்த்தி விட்டது, அம்மாவில் கொண்டு வந்த திட்டங்களை எல்லாம் இன்றைக்கு ரத்து செய்யப்பட்டு விட்டது. பெண்களுக்காக கொண்டு வரப்பட்ட தாலிக்கு தங்கம் திட்டம் இன்றைக்கு ரத்து செய்யப்பட்டு விட்டது. பெண்களுக்காக கொண்டு வரப்பட்ட ஸ்கூட்டி வழங்குகின்ற திட்டம் ரத்து செய்யப்பட்டு விட்டது. நம் பிள்ளைகளுக்கு அம்மா அவர்கள் வருடந்தோறும் வழங்கிய லேப்டாப் திட்டம் ரத்து செய்யப்பட்டு விட்டது. அருமையன் எடப்பாடியார் அவர்கள் கொண்டு வந்த இரண்டாயிரம் மினி கிளினிக் என்கின்ற திட்டம் இன்றைக்கு ரத்து செய்யப்பட்டு விட்டது. இதையெல்லாம் ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், நீங்கள் எல்லாம் நன்றாக எண்ணி பார்க்க வேண்டும். தேர்தலுக்கு முன்பு ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னார்களோ, தேர்தல் முடிவடைந்ததற்கு பிறகு அதையெல்லாம் நிறைவேற்றினார்கள் என்று சொன்னால் இல்லை. தேர்தலுக்கு முன்பு என்ன சொன்னார்? நான் ஆட்சி பொறுப்புக்கு வந்தால் நீட் தேர்வினை ரத்து செய்வோம் என்று சொன்னார். ரத்து செய்தாரா? பெட்ரோல் டீசல் விலையை ஐந்து ரூபாய் குறைப்போம் என்றார். குறைத்தாரா? நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். நான் ஆட்சிக்கு வந்தவுடன் அனைவருக்கும், அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் ஆயிரம் ரூபாய் வழங்குவோம் என்று சொன்னார். ஆனால் இன்றைக்கு நமது நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கோடி பேர், ஒரு கோடி குடும்பத்தில் இருக்கக்கூடிய தாய்மார்களுக்கு ஆயிரம் ரூபாய் இல்லை என்று சொல்கிறார். சரி, இன்றைக்கு மழை நிவாரணமாக ஆறாயிரம் ரூபாய் வழங்குவோம் என்று சொன்னார். ஆனால் இன்றைக்கு அனைவருக்கும் வழங்கப்பட்டதா என்று சொன்னால் இல்லை. அண்ணன் எடப்பாடி அவர்கள் பொங்கல் பரிசாக இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தார். அவர் யாருக்கெல்லாம் கொடுத்தார்? யாருக்கெல்லாம் ரேஷன் கார்டுகள் இருக்கிறதோ அவர்கள் அனைவருக்கும் கொடுத்தார். அப்போது ஸ்டாலின் என்ன சொன்னால், இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் போதாது, மேலே ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் போட்டு ஐயாயிரம் ரூபாய் வழங்குவோம் என்று சொன்னார். இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாயும் சேர்த்தால் நான்காயிரம் ரூபாய் என்கின்ற அந்த சின்ன கணக்கு கூட தெரியாத சின்ன புத்திக்காரர் தான் இன்றைக்கு முதலமைச்சராகக்கூடிய ஸ்டாலின் அவர்கள்.
இன்றைக்கு நாட்டிலே என்ன நடக்கிறது என்பதனை அறியாத ஒரு முதலமைச்சராக இருக்கிறார். இன்றைக்கு கட்சிக்காரர்கள் அவருடைய கட்டுப்பாட்டிலே இல்லை. இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு சீர்குலைவிற்கான காரணம் திமுகவினர் மட்டும்தான். இங்கே உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எஸ் ஆர் ராஜா என்ன செய்தார்? மறைமலை நகரில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனிக்கு சென்று உடனடியாக நீங்கள் காலி செய்து விட வேண்டும் என்று அந்த கம்பெனியில ஆபாச வார்த்தைகளை அள்ளி வீசி அந்த கம்பெனியை காலி செய்ய கட்ட பஞ்சாயத்து செய்தார். இங்க இருக்கக்கூடிய ஒரு மாமன்ற உறுப்பினர் எத்தனாவது வார்டு? நாற்பத்தி அஞ்சாவது வார்டோட சேலையூர் பகுதியில் இருக்கக்கூடிய கவுன்சிலர் கொடி தாமோதரன் அவர் என்ன செய்தார்? அவர்கிட்ட வேலை பார்த்த டிரைவரையே திட்டம் போட்டு கொன்னு இன்னைக்கு புழல் சிறையில் இருக்கிறார். இப்படி சட்டம் ஒழுங்கு சீர்குலைவிற்கான காரணம் இங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏவும் இங்க இருக்கக்கூடிய கவுன்சிலர்கள் தான். இன்றைக்கு இந்த பகுதியிலே உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அனுப்பியிருக்கக்கூடிய கவுன்சிலர் உங்க பகுதிக்கு வந்தாரா? ஆளே காணும். இதனை எல்லாம் எண்ணி பார்க்க வேண்டும். அவர் ஒருத்தரை மிரட்டி பணம் கேட்க போய் அது வீடியோ எல்லாருக்கும் நீங்க பார்த்திருப்பீங்க. இப்படி அது என்னவோ தெரியல, உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கவுன்சிலரும் மக்களை மிரட்டி பணத்தை புடுங்குறதா இருக்கார். உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அனுப்பிய எம்எல்ஏவும் கம்பெனியை போய் மிரட்டுறார். அந்த பகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட திமுக கவுன்சிலர் கொலை செஞ்சுட்டு இப்ப உள்ள இருக்கிறார். இப்படிப்பட்டவர்கள் தான் திமுகவினர். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் அம்மா அவர்களால் வளர்த்தெடுக்கப்பட்டவர்கள், அம்மா அவர்களால் உருவாக்கப்பட்டவர்கள். அம்மா பெண்களுக்காக அற்புதமான திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்தார்கள். கிரைண்டர் மிக்சி ஃபேன் எல்லாருக்கும் அம்மா கொடுத்தாங்க. இன்னைக்கு பத்து வருஷம் ஆயிடுச்சு. நீங்க வச்சிருக்கக்கூடிய அந்த கிரைண்டர் மிக்சி ஃபேன் எல்லாம் பழுதாகி இருக்கும், கெட்டு போயிருக்கும். சிலர்கிட்ட வந்து அதை ரிப்பேர் பண்ண முடியாத ஸ்டேஜுக்கு போயிட பத்து வருஷம் ஆயிடுச்சு. அதையெல்லாம் திருப்பி கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா? இன்னைக்கு அதை பற்றியெல்லாம் இந்த அரசு கவலைப்பட்டதாக தெரியவில்லை. ஸ்டாலின் அவர்களை பொறுத்த மட்டில் அவருடைய குடும்ப உறுப்பினர்களுக்காக இன்றைக்கு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அவருடைய தங்கை கனிமொழி அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர், அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய முதல் அமைச்சர். இப்படி தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களுக்காக அவருடைய மாமா மாமா பையனா இவரு தயாநிதி மாமா பையன் தானே? மாமா, அவருடைய மாமா மகன் தயாநிதி மாறன் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். இப்படி ஒட்டுமொத்த குடும்பமும் இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறார்கள். ஆனால் நாட்டு மக்களுக்கு எதுவும் செய்ய அவர்கள் தயாராக இல்லை. இதனை எல்லாம் எண்ணி பார்க்க வேண்டும். இனிமேல் எந்த தேர்தல் வந்தால், நாடாளுமன்ற தேர்தல் வரவிருக்கிறது. உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அனுப்பப்பட்ட டி ஆர் பாலு அவர்கள் நாலரை வருஷம் இந்த பக்கம் தலையே காட்டல. டி ஆர் பாலு யாராச்சும் பார்த்திருக்கீங்களா? நாலரை வருஷம் உங்க பகுதியில ஏதாவது உருப்படியா திட்டங்கள் நடந்ததா? எதுவுமே கிடையாது. இப்போ திரும்ப தேர்தலுக்காக இங்க எட்டி பார்க்கிறார். இதையெல்லாம் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இனிமேல் நீங்க மறந்து கூட உதயசூரியனுக்கு ஓட்டு போட்டக்கூடாது. உங்களால் உழைக்கக்கூடிய ஒரு ஆளுமை மிக்க தலைவராக அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இருக்கிறார்கள். யார் வேண்டுமானாலும் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் அவரை சென்று பார்க்கக்கூடிய ஒரு விவசாயிகளின் குடும்பத்திலிருந்து வந்தவர் அண்ணன் அவர்களுக்கு உங்களுடைய பேராதரவை வழங்க வேண்டும் வழங்க வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்தில் கேட்டுக்கொண்டு என்னுடைய பாசத்துக்குரிய அருமை அண்ணன் எம் வேலு அவர்கள் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை.